Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் எல்லாருக்குமே மல்லிகைப்பூ செடி வைக்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த மல்லிகைப்பூ செடியை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் எல்லாருக்குமே மல்லிகைப்பூ செடி வளர்க்க ரொம்பவே பிடிக்கும். எல்லா மல்லிகைப்பூ செடியிலையுமே நிறைய பூக்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம். அதுக்கு மொதல் என்ன பண்ணணும் அப்படின்னா, வெயில் இருக்கிற மாதிரி தான் வைக்கணும். மல்லிகைப்பூ செடிக்கு வெயில் வந்து ரொம்பவே முக்கியம். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, வெயில் இருக்கிற இடமா வைக்கணும். அப்பதான் செடிகள் வந்து நல்லா தளர்ச்சியா வளரும். நிறைய பூ பூக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வெறும் தண்ணி மட்டும் ஊத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து செடி தான் வளர்ந்துட்டே போகுமே தவிர்த்து நமக்கு மொட்டுகள் வந்து வராது. என்ன பண்ணணும்னா, வீட்டுல காய்கறி கழுவுன தண்ணி, அதே மாதிரி அரிசி கழுவுன தண்ணி, நம்ம முட்டை ஓடெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் போடணும். அதே மாதிரி முட்டை வேக வச்ச தண்ணி, ஆஹ் உருளைக்கிழங்குலாம் வேக வைப்போம். இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்ல இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, செடிக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கணும். வாங்கி வச்ச மாதிரியே செடி இருக்கு அப்படின்ட்டு ஃபீல் பண்ணாதீங்க. நான் சொல்ற டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா செடி வந்து நல்லா பூ பூக்கும். இப்போ இந்த மல்லிகைப்பூ செடியில பாத்தீங்க அப்படின்னா, இந்த பூ, அப்புறம் இந்த பூ, இது எல்லாமே வந்து இன்னைக்கு பூக்கிற பூக்கள் தான். நமக்கு வந்து மல்லிகைப்பூ வந்து செடியிலே பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆசையா இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பறிக்காம விட்டுருவோம். நம்ம பண்ற பெரிய தப்பே வந்து அதுதான். பூ பூத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பா வந்து மல்லிகைப்பூவை வந்து நம்ம வந்து பறிச்சிடணும். பூவை வந்து பறிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி காம்புகள் வந்து இருக்கும். இந்த காம்புகளை வந்து நம்ம வந்து செடியிலே விடக்கூடாது. நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து அடுத்து வந்து கிளைகள் வந்து வளராது. ஃபர்ஸ்ட் பூவை பறிச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த காம்பை வந்து கட் பண்ணிடணும். இங்க பாத்தீங்களா, இந்த இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த காம்பை வந்து நம்ம வந்து பறிச்சிடணும். அப்புறம் நிறைய பூக்கள் வந்து பூக்காம இந்த மாதிரி கருகி இருக்கும். ஸோ அதையுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எடுத்துடணும். இந்த இதுலலாம் பாத்தீங்களா, பூ வந்து அடியில இருக்கிறனால, அதாவது இந்த செடி அடியில இருக்கிறனால என்ன ஆகுது அப்படின்னா, இங்க பூ வந்து பூத்து இருந்ததே நமக்கு தெரியல. அதனால இந்த காம்புகள்லாம் அப்படியே இருக்கு இல்லையா, இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து கட் பண்ணிடணும். அப்பதான் இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா புது கிளைகள் வந்து இந்த மாதிரி அரும்புகள்லாம் வந்து நமக்கு வந்து நல்லா வந்து வர ஆரம்பிக்கும். இந்த இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். ஆஹ் இந்த இதுல அப்புறம் இந்த இந்த கிளையில எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா புதுசா வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா எடுத்து விட்டுறலாம். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா பூ பூத்ததுக்கு பக்கத்துல தான் பாத்தீங்களா இதுவே காஞ்சிருச்சு. அதுக்கு பக்கத்துலயே வந்து ஒரு கிளை உருவாகி அதுலதான் வந்து மொட்டு வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து தரையில தான் வச்சிருக்காங்க, கீழே தான் இருக்குங்கிறனால அதுவே வந்துருது. நம்ம மாடி தோட்டத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம தான் வந்து ஒவ்வொன்றும் வந்து கொஞ்சம் பார்த்து வந்து செய்யணும். இப்ப கீழே இருக்கிற செடிங்கிறனால அதுக்கு சத்துக்கள் வர்றனால அதுவா வந்து புதுசா ஒரு பிரான்ச் உருவாகி நிறைய மொட்டுகள் வந்து வர ஆரம்பிக்குது.
இந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கும் கொத்து கொத்தா பூ பூக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த அடியிலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து நம்ம எடுக்காம விட்டது. இது பக்கத்துலேயே இதுக்குள்ள காஞ்சிருக்கா, இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பிரான்ச் இதுல இருந்து சைடில் வந்து ரெண்டு பிரான்ச் வந்து ரெண்டுலேயுமே மொட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நிறையா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இது வந்து மல்லிகைப்பூ செடிக்கு நல்ல ஒரு சீசன். அதனால இப்போ நம்ம நல்லா கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா வளரும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து பூ எடுக்காம விட்டுருக்குறோமா, பார்க்காம விட்டுருக்கோமா. ஸோ இதை நம்ம வந்து கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா பக்கத்தில் புதுசாக வந்து பிரான்ச்சஸ் வந்து உருவாகும். கண்டிப்பாக இந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறணும். இப்போ இந்த மல்லிகைப்பூ செடியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளையில வந்து பூ பூத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணும் அப்படின்னா புதிய கிளைகள் வந்து உருவாகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளையில இந்த இதில் தான் வந்து நமக்கு வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இவ்வளோ பெரிய கிளை வந்து நமக்கு வந்து பெருசாக வந்து இருக்கு. இதில் வந்து வேஸ்ட்டு தான். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கட்டர் வச்சு கரெக்டாக வந்து ஒரு பாதி இதில் நமக்கு தேவையில்லாமல் வந்து பாதி இதில் நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அடர்த்தியாக படர்ந்து ரொம்ப வளர்த்தியாக இல்லாமல் பரவலாகவே என்ன பண்ணும் அப்படின்னா செடிகள்லாம் வளர்ந்து நமக்கு வந்து நிறைய மொட்டுகள் வந்து தர ஆரம்பிக்கும். அதை எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கட்டர் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். ஒரு வந்து காம்போவாக வாங்கியிருந்தேன். ஒரு இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இப்போ இந்த கிளை போகுது பார்த்தீங்களா, இந்த இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கட்டர் வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம கட்டர்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணியிருப்போம்ல, அந்த மாதிரி தான் இது வந்து பூச்செடிகளுக்கான கட்டர். ஸோ இந்த கருப்பு கலரில் இருக்கிறத இப்படி கொஞ்சம் இறக்கி விட்டோம் அப்படின்னா இந்த ஸ்ப்ரிங் டைப்பில் வந்து கட் பண்ணுற மாதிரி ஆயிரும். இந்த இதில் தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கிளையில இங்கே வந்து புது கிளை வர ஆரம்பிச்சிருக்கா. ஸோ இதை விட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வந்து கட் பண்ணி விட போகிறோம். இப்படி கட் பண்ணி விட்டுட்டு இந்த இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா செடிகளுக்கு அடியிலேயே நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா அதுவே அதுக்கு வந்து உரமாக மாறிடும். இந்த கிளை பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பூ வந்து முடிஞ்சிருக்கு. இங்கே புதுசாக தளிர் வர ஆரம்பிக்குது. அதனால இந்த இடத்துல வந்து நம்ம கட் பண்ணி விடுறோம். ஒரு ரெண்டு இலை மூணு இலை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா செடிகள் வந்து நல்லாவே வளர ஆரம்பிக்கும். இந்த கிளை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பூ வந்துருக்கா, இது வந்து காஞ்சிருச்சு. ஸோ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து கட் பண்ணி விடலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த இடத்துல புதுசாக வந்து கிளை வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா புதுசாக புது புது கிளைகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த க மல்லிகை பூச்செடின்னு இல்லை, எல்லா பூச்செடியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா கட் பண்ணி விடணும். பெருசாக நீரை விட்டு வந்துட்டே இருந்துச்சு அப்படின்னா பெருசாக தான் செடி போய்கிட்டே இருக்குமே தவிர்த்து பூக்கள் வந்து வராது. இப்போ இங்கே வந்து பூ வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த இடத்துல கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா தான் என்ன ஆகும் அப்படின்னா புதுசாக வந்து இன்னொரு புதிய தளிர் வந்து வர ஆரம்பிக்கும். அதுல இருந்து மொட்டுகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறையா கொத்து கொத்தா உங்களுக்கு வந்து பூக்க ஆரம்பிக்கும்.
சிலருக்கு வந்து செடியை வந்து கட் பண்ணி விட வந்து கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து இவ்வளோ வளர்த்துட்டு வந்து கட் பண்ணி விடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரொம்ப கவலையே படாதீங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டாதான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா புதிய தளிர்கள் வந்து வரும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டி குருத்துகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்குதா. ஸோ நம்ம கட் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ கட் பண்ணி விடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செடிகள் வந்து நல்லா வந்து க்ரோத் ஆகும். இதுலலாம் பார்த்தீங்கன்னா பூ வந்து பூத்து முடிச்சிருச்சு, புதிய கிளை வந்து எதுலேயுமே வரலை. அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு இலை விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ரெண்டு இதில் ரெண்டு இலை விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறலாம். முக்கியமாக கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அந்த செடிகளோட இலைகளை வந்து கீழேயே போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு அதுவே வந்து உரமாக மாறிடும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பத்தடுக்கு மல்லி. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகைப்பூ செடியும் அதே மாதிரி இங்கே பக்கத்தில் ரோஸ் மல்லியுமே ஒரே இதில் வச்சுருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொய்யா மரம் இருக்குது, முருங்கை மரம் இருக்குது. எல்லா இதுவுமே ஒரே இதில் இருந்தாலும் அது மண்ணில் வச்சுருக்கிறனால அந்த வேர்கள்லாம் நல்லா போய் என்ன பண்ணுது அப்படின்னா செடிகள் வந்து நல்லாவே பூ வந்து எடுத்துகிட்டு தான் இருக்குது. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடியை வந்து கட் பண்ணி விடலாம். இப்படி கட் பண்ணி விடுறதுனால தான் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா தேவையில்லாத இலைகளுக்கு வந்து சத்துக்கள் போகாமல் புதிய தளிர்கள் வந்து புதிய கிளைகளாக வந்து நல்லா வந்து நமக்கு வர ஆரம்பிக்கும். இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் இந்த வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.